இந்த வீடியோவில் நாம் 10ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்திலிருந்து புவியியல் பகுதியிலிருந்து தமிழ்நாடு மானுட புவியியல் என்னும் தலைப்பில் உள்ள வினா விடைகளை தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. கொஸ்டின் நம்பர் 1, தென்னிந்தியாவின் நெற்களஞ்சியம் என்று அழைக்கப்படும் டெல்டா காவிரி டெல்டா. தமிழ்நாட்டு மக்களின் இரண்டாவது முக்கிய உணவுப் பயிர் சிறுதானியங்கள். இங்கே 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. பருப்பு வகைகள், சிறுதானியங்கள், எண்ணெய் வித்துக்கள், நெல். இதில் சரியான விடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறுதானியங்கள். கொஸ்டின் நம்பர் 3, தமிழ்நாட்டின் மிகப்பெரிய நீர் மின் சக்தி திட்டம். 4 விடை கொடுத்துருக்காங்க. இதில் சரியான விடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேட்டூர். நான்காவது கேள்வி, தமிழ்நாட்டில் உள்ள பெரிய மற்றும் சிறிய துறைமுகங்களின் எண்ணிக்கை எவ்வளவு? 4 விடை கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் சரியான விடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 மற்றும் 15. இரண்டாம் பகுதி கோடிட்ட இடத்தை நிரப்புக. இதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தில் வேளாண்மை துறையின் பங்கு டேஸ் சதவீதத்தை வகிக்கிறது. இதற்குண்டான விடை 21%. 2, சாத்தனூர் அணை டேஸ் ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. இதற்கான விடை தென்பெண்ணை. மூன்றாம் கேள்வி, மும்பை மற்றும் டில்லியை அடுத்த இந்தியாவின் மூன்றாவது பெரிய விமான நிலையம் டேஸ் ஆகும்.
மும்பை
விடை சென்னை பன்னாட்டு விமான நிலையம். கேள்வி எண் 4, இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி மதிப்புகளுக்கு இடையில் உள்ள வேறுபாடு வணிக சமநிலை என்று அழைக்கப்படுகிறது.
இரு.
அடுத்த பகுதி பொறுத்துக. இதில் மினரல்ஸும் அது கிடைக்கக்கூடிய பகுதியும் கொடுத்துருக்காங்க. பாக்சைட் வந்து எங்கே கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேர்வராயன் மலை. இரண்டாவது ஜிப்சம், இது திருச்சிராப்பள்ளி. மூன்றாவது இரும்பு சேலம், சுண்ணாம்புக்கல் கோயம்புத்தூர்.